இந்த பூமி தோன்றிய போது சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த ஒரு நிலப்பகுதிதான் இந்த பூமி. அதன் பிறகுதான் கடல், காடு எல்லாம் வந்தது. தாவரங்கள் மண்ணிலிருந்து முளைத்ததுதான். எல்லா தாவரங்களுமே இந்த பூமியிலே மண்ணில் இருந்து முளைத்ததுதான். என்று மனிதன் விலங்கை அதனுடைய சதையை சாப்பிட்டு பிறகு தாவரங்களை சாப்பிட நினைத்தானோ அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை நாம் தாவரங்களை சாப்பிட்டு வருகிறோம். நாம் சாப்பிட்ட தாவரங்கள் நம் உடலிலே வயிற்றிலே அது செரித்து இந்த உணவுக்குழல் வழியாக உணவுக்குழல் வழியாக மலமாக வெளியேறுகிறது. இந்த மலம் வெளியேறவில்லை என்றால் உடலுக்கு உபாதை, ஆபத்து, உயிருக்கே ஆபத்து. மலமாகிப் போனது நாம் உண்ணிய உணவுதான். இந்த உணவு நமக்கு சக்தியை தருகிறது. அந்த சக்தி நாம் சாப்பிட்ட தாவரத்தில் இருந்துதான். அது நெல்லாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், கிழங்காக இருக்கட்டும், கீரையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், கனியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பூமியிலே மண்ணில் விளைந்தது தானே. அதனால்தான் நாம் எல்லாம் மண்ணின் மைந்தர்கள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருமே நமது சொந்தங்கள். அவர்கள் ஜாதியினாலோ அல்லது மதத்தினாலோ பிரிந்து போனாலும் நமக்கென்று ஒரு மூதாதையர் உண்டல்லவா? அவர்களினுடைய உடன்பிறப்புகள் தானே நாம். சில காலம் பிறந்தோம், சில காலம் வாழ்ந்தோம், சில காலம் மறைந்தோம். இருந்தாலும் நாம் எல்லாம் உயிருடன் இருக்கிறேன் என்றால் நமக்கு ஒரு மூதாதையர் இருக்கிறார். அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
காடுகளை வளர்க்க வேண்டும், மரங்களை நட வேண்டும். அதன் பலனை உலகமெங்கிலும் தாவரங்களே அதை சுவாசிக்கிறது, வளர்கிறது, உணவையும் தருகிறது. எனவே நாம் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும்? சூரியனுக்கும் இந்த பூமிக்கும் இந்த தாவரங்களுக்கும், அதன் பிறகு நம்முடன் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். எனவே நண்பர்களே, நாமெல்லாம் மண்ணின் மைந்தர்கள் என்றால் இந்த தாவரத்தினால்தான், இந்த பூமியினால்தான். பிரபஞ்சம் எங்கோ இருந்தாலும் நாம் வாழுகின்ற நிற்கின்ற இந்த பூமி சூரியனிடம் வந்ததுதான். அதனால்தான் ஆதி மனிதன், ஆதிநாதர், ஆதவன் என்று பெயர் வந்தது. உங்களுக்கு ஆதிநாதர் யார் என்று தெரியுமா? அவர்தான் சமண மதத்தை தோற்றுவித்த ஆதிநாதர், ஆதவன் என்றெல்லாம் தமிழிலே எழுதினார்கள் ஆதவன் என்று. கீழடி நாகரிகத்திலே கிடைத்த ஒரு கல்லிலே ஆதவன் என்று பானையிலே அதுவும் அவர்கள் எழுதினார்கள். யார் அவர்கள்? நம்முடைய முன்னோர்களுடைய உடன்பிறப்புகள். இதையெல்லாம் நாம் ஞாபகத்தில் வைத்திருந்தால் நாம் யார் என்று நமக்கே தெரிய வரும். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.